ஓம் நம சிவாய, சிவாய நமக. தேவ் தமிழ் ஆஸ்ட்ரோ டிவி நேயர்களுக்கு என் அன்பு கலந்த வணக்கம். நீங்கள் இப்போ தான் முதல் முறையாக நம்ம சேனலை பார்த்து வர்றீங்க அப்படின்னா நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி பக்கத்தில் இருக்கிற பெல் ஐக்கானை கிளிக் பண்ணிவிட்டு இந்த பதிவை பாருங்கள். அப்போ தான் நான் போடுற வீடியோ உங்களுக்கு முழுமையாக வந்து சேரும். வாங்க இன்றைய பதிவிற்குள் செல்லலாம். இருபத்தி நான்கு பன்னிரெண்டு இரண்டாயிரத்தி இருபத்தி மூன்று இன்றைய ராசி பலன்களை நாம் பார்க்க போகிறோம். மேஷம் முதல் மீனம் வரைக்கு உண்டான பனிரெண்டு ராசி பலன்கள் இப்பொழுது பார்க்கலாம். சோப கிருது வருடம் மார்கழி மாதம் எட்டாம் தேதி ஞாயிற்றுக்கிழமை இருபத்தி நான்கு பனிரெண்டு இரண்டாயிரத்தி இருபத்தி மூன்று சந்திர பகவான் இன்று ரிஷப ராசியில் பயணம் செய்கிறார். இன்று காலை ஏழு பதிமூன்று வரை துவாதசி, பின்னர் திரியோதசி. இன்று இரவு பத்து பதினான்கு வரை கிருத்திகை, பின்னர் ரோஹிணி அஸ்தம். சித்திரை நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு சந்திராஷ்டமம். சற்று கவனமுடனும் எச்சரிக்கையுடனும் நடந்து கொள்வது அவசியம். மேஷம் முதல் மீனம் வரை உள்ள பனிரெண்டு ராசிக்காரர்களுக்கு பலன்கள் எப்படி இருக்கிறது என்று பார்க்கலாம். முதலாவதாக மேஷம் ராசி அன்பர்களுக்கு என்னதான் நடக்கும் நடக்கட்டுமே என்று எந்த செயலிலும் துணிச்சலாக இறங்குவீர்கள். வெற்றியும் பெறுவீர்கள். காலத்திற்கு ஏற்றாற்போல் வியாபாரத்தை மாற்றுவீர்கள். வெளிநாட்டுக்கு பொருட்களை ஏற்றுமதி இன்று செய்வீர்கள். அப்பளம், ஊறுகாய், வத்தல் போன்ற குடிசை தொழில்களில் நாட்டம் கொள்வீர்கள். எதிலும் தைரியமாக செயல்படுவீர்கள். அடுத்து ரிஷபம் ராசி. வேலையில் பல்வேறு நெருக்கடிகளை சந்திப்பீர்கள். சாமர்த்தியமாக சமாளிப்பீர்கள். காதலியின் கோபத்திற்கு ஆளாவீர்கள். பழைய கடன்களை அடைக்க முயற்சி செய்வீர்கள். உறவினர்களின் வருகையால் குடும்பத்தில் குதூகலத்தை ஏற்படுத்துவீர்கள். தாராளமாக செலவு செய்து மதிப்பை உயர்த்தி கொள்வீர்கள். இன்று உங்களுடைய அதிர்ஷ்டமான திசை வடக்கு. அதிர்ஷ்ட எண் நான்கு. அதிர்ஷ்ட நிறம் மஞ்சள். அடுத்ததாக மிதுனம் ராசி அன்பர்களுக்கு உங்கள் பெயரை கெடுக்க உடன் இருப்பவர்களே முயற்சி செய்வார்கள். தொழிலுக்காக பணம் புரட்ட சிரமப்படுவீர்கள். வியாபாரத்தில் எதிர்பார்த்த லாபம் கிடைக்காமல் உங்களுக்கு ஏமாற்றம் உண்டாகும். பங்குச்சந்தை வர்த்தகத்தில் அதிக பயனடைய மாட்டீர்கள். கொடுக்கல் வாங்கல் பிரச்சனையில் இன்று நீதிமன்றம் செல்வீர்கள். தாயாருக்கு மருத்துவ செலவுகளை இன்று நீங்கள் செய்து முடிப்பீர்கள். இன்று உங்களுடைய அதிர்ஷ்ட திசை கிழக்கு. அதிர்ஷ்ட எண் ஐந்து. அதிர்ஷ்ட நிறம் வெள்ளை. அடுத்ததாக கடகம் ராசி அன்பர்களுக்கு நிலையான வருமானத்தை உருவாக்க பாடுபடுவீர்கள். தொழிலுக்கு தேவையான உபகரணங்களை இறக்குமதி செய்வீர்கள். அரசு ஊழியர்கள் அதிக வருமானம் பெறுவீர்கள். ஆன்லைன் வர்த்தகங்களை சிறப்பாக நடத்துவீர்கள். அரசாங்க கான்ட்ராக்டுகள் பெற்று தொழில்துறை போட்டியாளர்களை கிறுகிறுக்க வைப்பீர்கள். இன்று பணவரவு சுமாராக காணப்படும். இன்று உங்களுடைய அதிர்ஷ்ட திசை தெற்கு. அதிர்ஷ்ட எண் ஏழு. அதிர்ஷ்ட நிறம் பச்சை. அடுத்ததாக சிம்மம் ராசி அன்பர்களுக்கு உனக்கும் எனக்கும் தான் பொருத்தம், அதில் எத்தனை கண்களுக்கு வருத்தம் என்று காதலியிடம் வசனம் பேசுவீர்கள். தோட்டத் தொழிலில் ஆர்வத்துடன் ஈடுபடுவீர்கள். சேமிப்பில் இருந்த புலியை நல்ல விலைக்கு விற்பீர்கள். வேலையில்லாத இடத்தில் தேவையில்லாத பிரச்சனையை சந்திப்பீர்கள். பிள்ளைகளின் படிப்பு செலவுக்காக ஒரு சில கடன்களை இன்று வாங்குவீர்கள். இன்று பணவரவு உங்களுக்கு சுமாராகவே காணப்படுகிறது. இன்று உங்களுடைய அதிர்ஷ்ட திசை மேற்கு. அதிர்ஷ்ட எண் நான்கு. அதிர்ஷ்ட நிறம் கருப்பச்சை. அடுத்ததாக கன்னிராசி அன்பர்களுக்கு கல்யாண ஆசை வந்த காரணத்தை சொல்லவா என்று இளம் வயதினர் காதல் தூது விடுவீர்கள். வீட்டில் திருமண நிச்சயதார்த்தத்தை நடத்துவீர்கள். தந்தையார் மனம் மகிழும்படி நடந்து கொள்வீர்கள். சிறிய வியாபாரத்தில் பெரிய வருமானம் பெறுவீர்கள். சேமிப்பில் இருந்த பணத்தை நிலத்தில் முதலீடு செய்வீர்கள். புதிய வேலை கிடைத்து வெளியூர் பயணம் செல்வீர்கள். உங்களுடைய அதிர்ஷ்ட திசை மேற்கு. அதிர்ஷ்ட எண் மூன்று. அதிர்ஷ்ட நிறம் கரும்பச்சை. அடுத்ததாக துலாம் ராசி அன்பர்களே, போனால் போகட்டும் போடா என்ற விரக்தி நிலையில் இருப்பீர்கள். ஏதோ ஒரு வகையில் வியாபாரத்தில் இடையூறுகளை சந்திப்பீர்கள். வாகனங்கள் பழுதாகி சிரமப்படுவீர்கள். நம்பி சொன்னவர்கள் இல்லை என்று கை விரித்ததால் கவலைப்படுவீர்கள். குறுக்கு வழியில் சம்பாதிக்க நினைக்கும் கிறுக்குத்தனத்தை செய்து அவமானப்படாதீர்கள். மிகவும் எச்சரிக்கையாக இருங்கள். இன்று உங்களுக்கு பணவரவு நன்றாகவே இருக்கும். இன்று உங்களுடைய அதிர்ஷ்ட திசை மேற்கு. அதிர்ஷ்ட எண் மூன்று. அதிர்ஷ்ட நிறம் பச்சை. அடுத்ததாக விருச்சகம் ராசி அன்பர்களுக்கு காலங்களில் அவள் வசந்தம் என்றும் காதல் வலை வீசுவீர்கள். இல்லத்தில் பொங்கும் மகிழ்ச்சி பெருக்கால் மன நிம்மதி அடைவீர்கள். அரசு ஊழியர்கள் அதிக வருமானம் பெறுவீர்கள். கட்டுமான துறையில் முத்திரை பதிப்பீர்கள். ஏற்றுமதி இறக்குமதியில் நல்ல பலனை பெறுவீர்கள். வாக்கு வன்மையால் இன்று வருமானத்தை பெருக்குவீர்கள். இன்று பணவரவு தாராளமாகவே இருக்கும். இன்று உங்களுடைய அதிர்ஷ்ட திசை கிழக்கு. அதிர்ஷ்ட எண் ஐந்து. அதிர்ஷ்ட நிறம் மஞ்சள்.
அடுத்ததாக தனுசு ராசி அன்பர்களுக்கு துணிந்து நில், தொடர்ந்து செல், தோல்வி கிடையாது தம்பி. சிறிய முதலீடுகளில் அதிக வருமானம் பார்ப்பீர்கள். வியாபாரத்தில் கொழுத்த லாபம் அடைவீர்கள். இழுபறியாக இருந்த வழக்குகளில் வெற்றி பெறுவீர்கள். உங்களுக்கு சேர வேண்டிய பூர்வீக சொத்தை இன்று பெறுவீர்கள். பல சரக்கு வியாபாரிகள் கணிசமாக லாபம் பார்ப்பீர்கள். வரா கடன்கள் வந்து சேரும். இன்று பணவரவு நன்றாகவே இருக்கும். இன்று உங்களுடைய அதிர்ஷ்ட திசை வடமேற்கு. அதிர்ஷ்ட எண் எட்டு. அதிர்ஷ்ட நிறம் கரும்பச்சை. அடுத்ததாக மகரம் ராசி அன்பர்களுக்கு கையில் வாங்கினேன் பையில போடலை, காசு போன இடம் தெரியலை, கைமீறி போகும் குடும்ப செலவால் கஷ்டப்படுவீர்கள். சகோதர சகோதரிகளுக்கு பண உதவி செய்வீர்கள். ஆடை ஆபரணங்கள் வாங்க ஆசைப்படுவீர்கள். வியாபாரத்தில் நீங்கள் போட்ட முதலுக்கு தகுந்த ஆதாயத்தை அடைவீர்கள். பழைய கடன்களை அடைப்பீர்கள். இன்று உங்களுக்கு பணவரவு சுமாராகவே காணப்படுகிறது. இன்று உங்களுடைய அதிர்ஷ்ட திசை தென்கிழக்கு. அதிர்ஷ்ட எண் ஒன்பது. அதிர்ஷ்ட நிறம் பிரவுன் கலர். அடுத்ததாக கும்பம் ராசி அன்பர்களுக்கு சொந்தக்காரங்க எனக்கு ரொம்ப பேருங்க என்று உறவுகளை ஒருங்கிணைக்க முயற்சி செய்வீர்கள். கடுமையாக உழைத்து வருமானத்தை பெருக்குவீர்கள். அலுப்பின்றி வேலை பார்த்து முதலாளியை சந்தோஷப்படுத்துவீர்கள். அரசு வேலையில் நேர்மையாக நடந்து நல்ல பெயர் எடுப்பீர்கள். காதலியின் உதவியால் பண கஷ்டத்திலிருந்து மீளுவீர்கள். இன்று பணவரவு உங்களுக்கு சுமாராகவே காணப்படுகிறது. இன்று உங்களுடைய அதிர்ஷ்ட திசை தென்மேற்கு. அதிர்ஷ்ட எண் ஏழு. அதிர்ஷ்ட நிறம் ஊதா. அடுத்ததாக மீனம் ராசி அன்பர்களுக்கு நீங்கள் தொட்டால் எங்கும் பொன்னாகும். எந்த நிலையிலும் தொழிலில் முன்னேற்றத்தை காண்பீர்கள். கேட்ட இடத்தில் பண உதவி இன்று கிடைக்கும். உணவுப் பொருட்களை வெளிநாட்டுக்கு ஏற்றுமதி செய்வீர்கள். தென்னந்தோப்பு குத்தகை மூலம் வருமானத்தை பெருக்குவீர்கள். ஃபைனான்ஸ் தொழிலில் அதிரடியாக நல்ல லாபம் பார்ப்பீர்கள். இன்று பணவரவு உங்களுக்கு நன்றாகவே இருக்கும். இன்று உங்களுடைய அதிர்ஷ்ட திசை கிழக்கு. அதிர்ஷ்ட எண் நான்கு. அதிர்ஷ்ட நிறம் மஞ்சள். அன்பர்களே, நாம் இன்றைய ராசி பலன்களை பார்த்தோம். இந்த ராசி பலன் உங்களுக்கு பிடித்திருக்குன்னு நான் நம்புகிறேன். இந்த ராசி பலன் உங்களுக்கு பிடித்திருந்தால் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு அப்படியே பக்கத்தில் இருக்கிற பெல் ஐக்கானை கிளிக் பண்ணி எனக்கு ஒரு சப்போர்ட் கொடுங்க. மீண்டும் அடுத்த வீடியோவில் சந்திப்போம். நன்றி, வணக்கம்.